மேடம், அங்கே இப்போ அமராவதி ஆற்றங்கரையில் இருக்கோம். இது வந்து அமராவதி ஆற்றங்கரையில் நதிக்கரை நாகரிகத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இங்கே பார்த்தா கற்திட்டை மாதிரி இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம ஏற்கனவே வரலாற்று ஆய்வு நடுவம் சார்பில் ரெட்டையம்பாடி பக்கத்தில் ஆண்டிப்பட்டி தாண்டி நம்ம ஒரு முழுமையான ஒரு டால்மின் பார்த்தோம்.
ம். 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 ஆமாம். ம். பெரிய ஆமாம்.
டால்மினாய்டு சிஸ்ட்டு, அது கீழே அறையோட மேலே பெரிய கல் பலகையோட அது ராட்சத சைஸில் நம்ம பார்த்தோம்.
ஆமாம், ரெட்டையம்பாடி. ம். ஆமாம். ஆ. ஆமாம்.
அதை பற்றி நம்ம தகவல் சொல்லியிருந்தோம்.
ஆமாம். ம்.
அது குதிரை ஆற்றங்கரையில், இது அமராவதி ஆற்றங்கரை.
ஆமாம். அமராவதி ஆற்றங்கரையில். ம்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த கற்கள் வந்து அந்த டால்மினாய்டு சிஸ்டுக்கு சைடில் பக்கங்கள் வரக்கூடிய அந்த கல் மாதிரி இருக்குது.
ம். ம். பெரிய அளவு இருக்கு.
மேலேயும் நமக்கு பலகைக்கல் இருக்குது.
ம்.
ஸோ இதுவும் கட்டாயமாக ஒரு அந்த கற்திட்டையாக தான் இருக்க முடியும்.
கற்திட்டை தான். ம்.
அது அதில் அதுக்கு நமக்கு ஆதாரம் சேர்த்துற மாதிரி அந்த தாலி சொல்கிறோம் இல்லையா, அந்த முதுமக்கள் தாலின்னு சொல்கிறோம் இல்லையா, இறந்த பின் புதைப்பதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தாளையுடைய ஒரு சின்ன பீஸ் கிடச்சிருக்கு.
ம். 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 ஆமாம், முதுமக்கள் தான். ஆ. இறந்த பெண். ம். ம்.
ஆற்றங்கரைக்கு ரொம்ப ஒட்டி இருக்கிறதுனால நிறைய வந்து ஆற்று வெள்ளத்தில் அடித்து போகப்பட்டிருக்கலாம்.
ம். அடிச்சிட்டு போயிருக்கு. ம்.
அது போனது போக மிச்சத்தில் இதை வந்து இன்னும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ம். ஆமாம். ம்.
இதில் இன்னொன்று என்னென்னா, அதனுடைய மேற்பரப்பில் ஒரு பெரிய செங்கல் நம்ம கிட்டத்தட்ட
ம். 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 அது கத்திருக்கு. ம். ம். பேசிட்டு இருக்க டிஸ்டர்ப்.
கிறிஸ்து காலத்திற்கு முன்பு சொல்லக்கூடிய ஒரு அளவில் ஒரு செங்கல்ல நம்ம இங்கே பார்க்க முடியும்.
ம். ம். இந்தாங்க இந்த செங்கல். ஆ.
உங்களுக்கு தெரியுது அது.
ஆ.
அதனுடைய திக்னஸும் இதனுடைய இது பாருங்க, எவ்வளவு பெரிய செங்கல் இது.
ம். ம். ம்.
முழு இது அந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியுது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு அடி நீளத்துக்கு மேலே அகலத்தோட திக்னஸோட அங்கேயே அதில் பதிந்த நிலையிலேயே இருக்குது அந்த செங்கல்.
ம். இது ம். இது முழுமையான என்ன அளவு இருக்குமா?
முழுமையான அளவு இதில் பார்த்தீங்கன்னா
ம்.
ஒரு அடிக்கு மேலே இருக்குது நீளம்.
ம். ம்.
நீள அகலங்களை பார்த்தீங்கன்னா இது வந்து மிக பழமையான, நம்ம சொல்கிறோம் வந்து என்ன சொல்கிறோன்னா வரலாற்று காலத்துக்கு முந்தைய
ம். ம். பெருங்கற்காலத்து. ம்.
அளவு சொல்கிறோம் நம்ம இந்த செங்கல்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய இருக்குது.
ம். ம். அதே அளவு.
இதில் ஒன்று ரெண்டுன்னா ஆற்றுல அடிச்சிட்டு வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
நிறைய கற்கள் இது மேலே காணப்படுது.
இந்த இங்கே இருக்கு பாருங்க. ம். ம்.
இந்த இடத்த வந்து நல்ல முறையில் ஒரு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்க இந்த புல் பூண்டெல்லாம் அகற்றி மேற்பரப்பு ஆய்வு செய்து பதிவு செய்த பின்னாடி அகழ்வாய்வுக்கு போனாங்கன்னா நமக்கு நிறைய செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 பண்ணாவே. ம். நிறைய சான்றுகள் கிடைக்கும், வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா